காப்பது, ஊழலற்ற நிர்வாகம், சமத்துவம், தரமான கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற அடிப்படை கொள்கைகளை தமிழகத்திற்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று அயராது பாடுபட்டு கொண்டிருக்கும் நம்ம தளபதிக்கு இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தலைவர் தளபதி வழிகாட்டலில் இந்த தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற்றே ஆகும். நம்ம தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற்றே ஆகும். நாம் அனைவரும் இணைந்து செயல்பட்டால் அது நாளைய தமிழகத்தின் புதிய தமிழகத்தின் அடிக்கல் ஆகும். நாம் அனைவரும் இணைந்து செயல்பட்டால் அது நாளைய புதிய தமிழகத்தின் அடிக்கல் ஆகும். வெற்றி நமதே. நம்ம யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. நன்றி. வாழ்க தமிழ், வளர்க தமிழக வெற்றி கழகம். இருக்கட்டும் ஒரு பக்கம். பொன்னேரி தொகுதி சிறப்பு என்றால் என்னன்னு சொல்றேன்னா, ஒரு விஷயத்தை தலைமையில் சொல்றாங்கன்னா அதை அதை விட பல மடங்கு செய்யக்கூடிய சக்தி உங்க கையில் இருக்குது. பொன்னேரி தொகுதி நான் எத்தனையோ மாவட்டத்தில் பத்து தொகுதி சுற்றிருக்கேன். ஆனால் நம்ம பொன்னேரி தான் நம்பர் ஒன்னில் வச்சுருக்கோம். எல்லா விஷயத்துலையும். ஒரு உறுப்பினர் சேர்க்கைனாலும் முதல் இடத்துல, ஒரு பொறுப்பாளர் போட சொன்னாலும் முதல் இடத்துல இருக்கிறது. பத்து தொகுதியை நான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு ரெண்டு தொகுதியை நான் பார்த்தேன். அதில் பெஸ்ட்டான ரொம்ப என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு முதன்மையான இடத்த இந்த பொன்னேரி தொகுதி பெற்றிருக்குது. இதை தக்க வச்சுக்கணும். உங்களோட முக சுத்திக்காகவும் உங்கள் கைத்தட்டுக்காக நான் பேசலை, உண்மையிலேயே சொல்கிறேன். தளபதி கண்டிப்பாக நான் சொல்லும்போது பொன்னேரி தொகுதியுடைய ஓட்டு லிஸ்ட்டு பார்க்கட்டோம் கொடுத்தோம், தொகுதி முடிஞ்சு எடுத்து போய் காமிச்சோம். பொன்னேரியுடைய பர்ஃபெக்ட் சூப்பர் அப்படின்ட்டார். அடுத்து என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு சின்ன வேலை செய்ய போகிற ஒரு முப்பது நாள். என்ன வேலைன்னா, பூத் கமிட்டி போட்டுட்டோம். முந்நூறு தொகு முந்நூறு வாக்காளர் வாக்குச்சாவடிக்கும் பூத்து கமிட்டி போட்டுட்டோம். அதில் ஒரு ஒரு கிளைக்கும் பதினஞ்சு பேரை நம்ம போட போகிறோம். அந்த பதினஞ்சு பேரும் ஒரு ஆளுக்கு ஒரு ஐம்பது பேர் உறுப்பினர் சேர்த்தீங்கன்னா போதும். ஒரு பூத்துக்கு ஒரு ஐநூறுலேருந்து ஒரு எட்நூறு பேர் இல்லை, ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆறுநூறு பேராவது நம்ம உறுப்பினர் வேணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. தளபதி நம்மளை நம்பி வந்திருக்காரு, நம்மளுடைய மட்டும் நம்பி வந்திருக்காரு. என்ன விஷயம்னா, எங்களை பற்றி அடிக்கடி சொல்லுவார், ஒரு நலத்திட்டம் செய்யணும்னா நம்ம மக்களை தவிர வேறு யாரும் கிடையாது. என்ன சொன்னாலும் அடுத்த செகண்டு செஞ்சு முடிச்சுட்டேன்னா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு பதிவு வரும். பொன்னேரியிலேருந்து வர முதல் பதிவு தான் தளபதிக்கு அனுப்புவேன். பொன்னேரியிலேருந்து வர முதல் பதிவை தளபதிக்கு அனுப்பிச்சி வைப்பேன். அவர் பார்த்துட்டு பொதுச் செயலாளர் அனுப்பிச்சி.
சொல்லி நம்மளுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுவார், ஓகே நன்றி அப்படின்னுவார். அந்த மாதிரியான திறமையும் ஒரு ஆற்றலும் பொன்னேரி தொகுதியில் இருக்கிறீங்க. அதனால் இந்த தொகுதியில் அடுத்த வர தேர்தலை நம்ம நம்ம சார்ந்த நம்மளை சார்ந்த ஒருத்தர் தான், கேட்குதா? நம்மளை சார்ந்த ஒருத்தர் தான், கேட்குதா? தெரியலையா? நம்மளை சார்ந்த ஒருத்தர் தான் எம்எல்ஏ வரணும், தளபதி தான் சிஎம் ஆகணும். இருபத்தி ஆறில் தளபதி சிஎம் ஆகணும்னா நம்மள பொன்னேரியில் நம்ம மக்களில் ஒருத்தர் தான் எம்எல்ஏ ஆகணும். இதுக்கு உங்களுக்கு அரு உங்களுடைய ஒத்துழைப்பு மிக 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 தேவைப்படுது. நீங்கள் இதுவரையும் தளபதிக்காக நிறைய செஞ்சுருக்கீங்க. ஒரு நலத்திட்டம்னாவே நீங்கள் தான், நம்ம தான். இன்றைக்கி ஒன்றும் இல்லை, ஒரு ரத்த தான முகாம் சொல்லியிருந்தோம். நிறைய பேர் சொல்ல உயிரை கொடுத்து காப்பாற்றுறேன், உயிரை கொடுத்து காப்பாற்றுறேன். உண்மையான உயிரை கொடுத்து இன்றைக்கி ரத்தத்தை கொடுத்து ரத்த அணுக்கள் கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொருத்தரும் முந்நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் ரத்தம் கொடுத்துருக்கீங்க, மில்லிகிராம். சாதாரண விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட நூறு பேர்கிட்ட கொடுத்துருக்கீங்க. இன்றைக்கி ஒவ்வொரு நூறு பேர் ரத்தம் மூணு பேருக்கு கொடுக்கலாம். ஒரு ரத்த பாக்கெட்டை நூறு உயிரை காப்பாற்றலாம். இன்றைக்கி பெரிய விஷயம் தியாகத்தை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கலாமா? அந்த தியாக சம்மல்களை மேலே கூப்பிட்டு அவங்களுக்கு அந்த அறிவு சான்றிதழோ ஒரு மூவாயிரம் பேர் பொறுப்பாளர் இருப்பீங்க. அந்த மூவாயிரம் பொறுப்பாளர் கிட்டத்தட்ட ஒரு எண்பதாயிரம் உறுப்பினர் இன்னைக்கு சேர்த்துருக்கணும். இதுதான் தளபதியுடைய ஆசை.